Hello viewers, welcome to our channel templevlogs with Priyakumar. இன்று நாம் ஈரோட்டிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் சேலத்திலிருந்து ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள அருள்மிகு வேதநாயகி அம்பாள் சமேத சங்கமேஸ்வரர் திருக்கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இத்திருக்கோவிலாவது பவானியில் அமைந்திருக்கின்றது. புனித நகரமாம் காசியில் கங்கை, யமுனை, சரஸ்வதி நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் மூழ்கி எழுந்தால் செய்த பாவங்கள் விலகும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாக திகழ்கின்றது. தென்னகத்தின் காசி என்று போற்றப்படும் பவானி கூடுதுறையில் காவிரி, பவானி மற்றும் கண்ணுக்கு புலப்படாத அமுத நதிகள் கூடுமிடம் தட்சிண பிரயாகை என்று அழைக்கப்படுகின்றது. கூடுதுறையில் மூழ்கி எழுந்து சங்கமேஸ்வரரை வழிபட்டு தோஷங்களை நீக்குவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் நாடி வரும் இடமாக உள்ளது ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ள பவானி நகரமாகும். காவிரி நதி ஒருபுறமும் பவானி நதி மறுபுறமும் சூழ்ந்திருக்க எழில் சூழ்ந்த தீவு போல காட்சியளிக்கின்றது ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கமேஸ்வரர் திருக்கோவிலாகும். திருஞான சம்பந்தர் மற்றும் அருணகிரிநாதரால் பாடல் பெற்றதுடன் புராண வரலாற்றை உடைய இத்திருக்கோவில் சைவ வைணவ சமரசத்தை உலகிற்கு உணர்த்தி வருகின்றது. இந்த தலத்திற்கு பத்மகிரி என்ற பெயரும் உண்டு. இந்த தலத்தை சுற்றிலும் நாககிரி, வேதகிரி, மங்களகிரி, சங்ககிரி என நான்கு மலைகள் உள்ளன. தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி நான்கு திருத்தலங்களில் பவானி இருநூற்றி ஏழாவது தலமாக பாடல் பெற்றுள்ளது. இங்கு வேதநாயகி உடனமர் சங்கமேஸ்வரர் கோவில், ஸ்ரீதேவி பூதேவி உடனமர் ஆதிகேசவ பெருமாள் கோவில் ஆகியவை உள்ளன. அம்மன் சன்னதிக்கும் ஈஸ்வரன் சன்னதிக்கும் இடையே முருகன் சன்னதி அமைந்துள்ளது. இது சோமஸ்கந்த அமைப்பு கோவிலாகும். அருணகிரிநாதரின் திருப்புகழில் இந்த சன்னதி குறித்து பாடப்பட்டுள்ளது. இங்கு சங்கமேஸ்வரருக்கு அழகேசன், சங்கமநாதர், மருத்துவலிங்கம், வாணிலிங்கேஸ்வரர், வக்ரேஸ்வரன், நட்டாற்றீஸ்வரன், திருநன்னாவுடையார் என்றெல்லாம் திருநாமங்கள் உண்டு. அதே போல அம்பாள் வேதநாயகி, பவானி, சங்கமேஸ்வரி, பன்னார் மொழியம்மை, பந்தார் விரலம்மை, மருத்துவ நாயகி, வக்ரேஸ்வரி என பல திருநாமங்களில் வணங்கப்படுகின்றார். இத்திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு யாதெனில், பூலோகத்தில் உள்ள புனித தலங்களை தரிசிக்க வந்த குபேரன் இந்த தலத்திற்கு வந்தபொழுது யோகிகள், ஞானிகள், முனிவர்கள், கந்தர்வர்கள் தவம் செய்வதை கண்டார். அத்துடன் மான், புலி, சிங்கம், பசு, யானை, நாகம், எலி என பல்வேறு உயிரினங்களும் ஒன்றாக நீர் அருந்துவதுடன் தவத்தில் ஈடுபட்டு இருந்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காமல் இருப்பதைக் கண்டு குபேரன் ஆச்சரியம் அடைந்தார். இந்த இடத்தில் தெய்வீக சக்தி இருப்பதை உணர்ந்த அவர் இறைவனின் தரிசனம் வேண்டி பவானியில் தவம் மேற்கொண்டார்.
குபேரனின் தவத்தால் மகிழ்ந்த சிவனும் திருமாலும் காட்சியளித்து அருள்பாலித்தனர். அத்துடன் அங்குள்ள இலந்தை மரத்தின் கீழ் சுயம்பாக தோன்றி அருள் புரிந்தார் ஈசன். அப்போது அழகேசன் என்ற பெயரால் இத்திருத்தலத்தில் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என குபேரன் வரம் கேட்டு பெற்றார். அன்றிலிருந்து இத்தலம் தட்சிண அழகை என்ற பெயர் பெற்றது. சிவனுக்கு இடப்பக்கம் ஆதிகேசவ பெருமாளாக திருமால் எழுந்தருளினார். சங்கமேஸ்வரர் கோயிலில் அழகிய வேலைப்பாடுகளுடன் கொண்ட ராஜகோபுரம் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. இக்கோபுரத்தையொட்டி வைகுண்ட வாசலும் உள்ளது. இக்கோவிலில் உள்ள கல் சிற்பங்கள் புராண கதைகள், தேவார கதைகள் விளக்குவது போல அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோவிலின் தலவிருட்சமாவது இலந்தை மரம். இறைவனை வேண்டி இக்கனியை உண்டால் மகப்பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக விளங்குகின்றது. ஆண்டுதோறும் மாசி மகம் ரத சப்தமிக்கு மூன்றாவது நாள் சூரியனின் ஒளி சங்கமேஸ்வரர், வேதநாயகி, சுப்பிரமணியர் மீது விழுவது சிறப்பம்சமாக கருதப்படுகின்றது. பவானி கூடுதுறையில் மூழ்கினால் எக்காலத்திலும் பயன் கிடைக்கும். ஆயினும் ஆடி பதினெட்டு, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை தினங்களில் கூடுதல் சிறப்பாக கருதப்படுகின்றது. சித்திரை மாதம் நடைபெறும் திருவிழா தேரோட்டத்துடன் விமர்சையாக ஆண்டுதோறும் நடந்து வருகின்றது. அதேபோல சிவராத்திரியன்றும் ஏராளமான பக்தர்கள் பவானிக்கு வருகின்றனர். மறைந்த முன்னோருக்கு அமாவாசை நாட்களில் கூடுதுறையில் தர்ப்பணம் செய்வதற்கும் பிண்டம் கொடுப்பதற்கும் ஆயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்றனர். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி பக்தர்கள் கூட்டத்தால் பவானி நிரம்பி வழியும். கூடுதுறையில் கூடும் சுமங்கலி பெண்கள் தேங்காய், பழம், பூ, காதோலை கருகமணி, மஞ்சள் கயிறு ஆகியவற்றை வைத்து வழிபடுகின்றனர். காவேரி அம்மனுக்கு தீபாராதனை செய்து மாங்கல்யம் நிலைக்கவும் திருமணமாகாதவர்கள் திருமணம் கைகூடவும் வேண்டி மஞ்சள் நூலை கையில் அணிந்து கொள்வார். பூஜை செய்த பொருட்களை ஆற்றில் விட்டு வழிபடுவர். புதுமண தம்பதியினர் காவிரி தாய்க்கு பூஜை செய்து தாங்கள் திருமணத்தன்று அணிந்திருக்கும் மணமாலைகளை எடுத்து வந்து ஆற்றில் விடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர்.
நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் பக்தர்கள் பவானியில் அனைத்து தோஷங்களுக்கும் பரிகாரம் செய்கின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கூடுதுறையில் நீராடி விநாயகரையும் சங்கமேஸ்வரரையும் வழிபட்டு இங்குள்ள இலந்தை பழங்களை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக விளங்குகின்றது. மாந்தி தோஷம், குளிக சாந்தி தோஷம் உள்ளவர்கள் மாந்தி கிரகத்தின் ரூபத்தில் தனி சன்னதியில் வீற்றிருக்கும் சனி பகவானை வழிபட்டால் தோஷம் நீங்கும் என்றும் நம்பிக்கையாக விளங்குகின்றது. காய்ச்சல், தோல் வியாதி, மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இக்கோவிலில் உள்ள ஜுரஹரேஸ்வரரை சன்னதியில் அபிஷேகம் செய்து மிளகு ரச சாதத்துடன் அரைக்கீரை கூட்டு நெய்வேத்தியம் செய்தால் உரிய நிவாரணத்தை பெறலாம் என்றும், வாயு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு வில்வத்தால் அர்ச்சித்து அதனை உணவில் சேர்த்தால் நலம் பெறுவர் என்றும் நம்பிக்கையாக உள்ளது. அகால மரணம் அடைந்தவர்களுக்கு பவானியில் நாராயண பலி பூஜை செய்யப்படுகின்றது. நாகதோஷம் உள்ளவர்கள் கல்லில் செய்த நாகரை கொண்டு வந்து ஆற்றின் கரையில் உள்ள விநாயகர் அருகே பிரதிட்சை செய்தால் தோஷம் நீங்கும் என்றும், செவ்வாய் தோஷம் உள்ள ஆண்கள் வாழை மரத்துக்கு தாலி கட்டி அதனை ஆற்றில் விடுவதும், பெண்கள் அரசங்கொத்து பூஜை செய்து ஆற்றில் விடுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். இத்திருக்கோவில் காலை ஆறு மணி முதல் பகல் ஒரு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும். பக்தர்கள் தங்கி தரிசிக்க கோவில் நிர்வாகம் சார்பில் பதினாறு அறைகளும் உள்ளன. இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ் மற்றும் லொக்கேஷன் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவிலிருந்து உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you friends.